ஒரு வழியாக நம்ம முதலாளி கொடுத்த ட்ரெஸ்ஸை போய் கொடுத்துட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் சரியான குளிர், உள்ள ரூமில் காலம்பரை சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ், சரியான மழை. காலம்பரை எழுந்திரிச்சோன்னே மழை வேலை வச்சுட்டு நமக்கு. லெமன்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, மாம்பழம் மாரி இருக்குது லெமனு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம காலம்பர் ஸ்கூல் போயிட்டு வந்து முடிச்சுட்டு அப்படியே ஒரு காஃபி ஒன்று போட்டுட்ருக்கோம். காஃபி போட்டு முடித்தோடனே நமக்கு இன்றைக்கி 3 காரு கழுவுற வேலை இருக்குது. ஏன்னா 2 நாள் ஆயிடுச்சு காரெலாம் தொடச்சி, அதனால் 3 காரு இன்னைக்கு கழுவுற வேலை இருக்குது. வந்து முடிச்சுட்டு நம்ம சமையல் செய்யணும். அப்படியே ரொட்டீனாக என்ன வேலை இருக்குன்னு தெரியாது. அடுத்து ஸ்கூல் கிளம்பணும். ஸ்கூல் போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும். அதுக்குள்ளே நமக்கு ஏதாச்சும் இடையில வேலையெல்லாம் வந்துச்சுன்னா அப்படியே செய்ய வேண்டியதான். துணி துவைக்கலாம் பெரிய கடுப்பாகுது. துணி சின்ன பாத்ரூமாக இருக்கா, அதனால் வந்து கரெக்டாக அந்த டாய்லெட் இப்படி இருக்குது, அது உள்ளே போகவே முடியல. அது எப்படி உட்காந்து துணியை துவைக்கணும்னு உண்மையாக புரியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு தோழர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டாப்புல, உங்கள் ஹோம் டூர் ஒன்று போடுங்க அப்படின்னாப்புல. கண்டிப்பாக போட்டுருவோம். நேற்று வந்து அநேகமாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் உங்கள் காரை காட்டுங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல. காரை காட்டியாச்சு. அடுத்து ஒரு நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா இன்றைக்கி ஹோம் டூர் போடுறோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? பெல் பட்டனை ஆல்னு கொடுத்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு காஃபியை குடிச்சிட்டு தொடச்சிட்டு வரும். கிளம்புற வெயில் அதிகமாகிட்டு சல்லுன்னு வேகமாக வருது வெயில். Okay, bye. Hi friends, நல்லபடியாக இப்போ தான் 3 காரை தொடச்சிட்டு வெளியிலலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். எப்பா 8:30 மணிக்கு 9 மணிக்கெல்லாம் என்ன வெயில், கிறு கிறு கிறுன்னு மயக்கமாக வருது. அந்த அளவுக்கு எதிர் வெயில். நம்ம ரூமுக்கு ஆப்போசிட்டில் தான் கரெக்டாக சூரியன் வந்து அடிக்கும். அப்படியே எதிர் வெயில் மண்டையெல்லாம் பொழக்குது. நம்ம முதலாளியோட அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு, நமக்கு வந்து ஒரு 10 ரியால் வந்து அதிகம் கொடுத்துருக்காரு. நம்ம ஊர் காசு எவ்வளோனா ஒரு 220 ரூபா வரும் சம்திங். ஆமாம், 220 ரூபா வரும். 3 நாளைக்கு ஒரு தடவை இப்படி பார்க்குறப்பெல்லாம் கொடுப்பாரு. இன்றைக்கி பார்த்து கொடுத்தாரு. ஓகே வச்சுக்க அப்படின்னாரு. ஓகே நான் வச்சுக்கிட்டேன். அடுத்து நம்ம எங்கே போவோம்னா, இப்போ கொஞ்சம் லைட்டாக குழம்ப சாப்பாட்டுக்கு என்ன அதிகம் இருக்குல்ல, அதில் போய் சாப்பிட்டு வரோம். ஆ சரியா? ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு மணி என்ன மணி 9 ஆகும். போயிட்டு உடனே வந்துடும். ஏன்னா நம்ம அடிக்கடி இங்கே கார் வேறு எடுக்க முடியாது, அது கொஞ்சம் ப்ராப்ளம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போயிட்டு வரோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா காய்கறி கடைக்கு நம்ம மேலே போயிட்டு லெமனும் அந்த ஒரு மாதிரியா இருக்கும்ல, பேர் என்னன்னு தெரியல, இந்த முட்டைக்கோஸ் மேலே இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வர சொன்னாங்க. போயிட்டு வாங்கிட்டு வரோம். நம்ம இன்னும் சமைக்கவே ஆரம்பிக்கல, இனிமேல் தான் சமைக்க ஆரம்பிக்கணும். ஆமாம், காலம்பது கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன், அதுக்குள்ளே நமக்கு வேலை வந்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போயிட்டு காய்கறி கடையில் போயிட்டு மார்க்கெட்டில் போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகேவா? ஓகே.
بسم الله.
லெமனை பார்த்தீங்களா? ஒரு கிலோ. பட்டு லெமன்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, மாம்பழம் மாரி இருக்குது லெமனு. நம்ம ஊர் லெமன்லாம் எப்படி இருக்கும், குட்டியாக இருக்கும். அந்த லெமனும் இருக்குது, பட் இதுவும் இருக்குது. இங்கே பொறுத்த வரைக்கும் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த லெமனும் இருக்குது. கலாஷ் பாய். அவங்க இங்கேயே சின்ன காய்கறி கடை தான் இங்கெல்லாம், ரொம்ப பெருசு இல்லை, மீடியம் சைஸ் தான். இது என்னன்னே தெரியல. இது என்னடா இது, எள்ளு முட்டை அது என்னன்னே தெரியலையே, ஒன்று வாங்குமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா எங்கேயும் இல்லை, வீட்டிலேருந்து இப்போ தான் கிளம்புறோம். சும்மா சொன்னேன், வீட்டிலேருந்து கிளம்புறோம். ரொம்ப தூங்கிட்டு இருந்தால் நம்ம மலையாளி அம்மாவோட தங்கச்சி என்ன பண்ணிட்டாங்க, வெளியில் போகணும் அப்படின்ட்டாங்க. நம்மளும் ஒரு 10 நிமிஷத்தில் 15 நிமிஷத்தில் வெளில போகணும். நாங்கள் நம்மளும் டக்கு டக்குன்னு மூஞ்ச கழுவிட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நம்மளும் வெளில கிளம்பியாச்சு. எங்கே போகிறாங்கன்னா, நேற்று போனாங்க, அன்றைக்கி போனாங்களே கிளினிக்கு, அதேமாரி இப்போ வேறு ஒரு இது கிளினிக் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் அங்கே ஏதாச்சும் டீ கடை இருந்தால் ஒரு டீயை போட்டுட்டு அப்படியே வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருப்போம். இன்னும் வரல ஆள், இன்னும் வரல. ஆமாம், அப்படியே வண்டியில் இன்னும் உட்காந்துருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரியான அலைச்சல் ஃப்ரெண்ட்ஸ். எப்பாடி, ஐயோ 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 ஐயோ, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நான் டிராஃபிக்கில், செம்ம டிராஃபிக்கில் மாட்டியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் கழித்து ஊருக்கு போயிட்டு வந்தால் சேர்த்து. எப்பா பெட்ரோல் போட போனாம்பா, அதுக்கு இவ்வளோவா? யூட்டர்ன் அடிக்கிற இடத்துல ரோடு பிளாக்கு, அங்கே போய் லாஸ்ட் ஆகிட்டு யூட்டர்ன் அடிக்கிறேன், அங்கேயும் பிளாக். அப்படியே சுற்றி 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 வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகிட்டு. நம்ம முதலாளியோட தங்கச்சி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, எங்கே போனேன், ஏன் ஏன் என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. நல்ல வேளை அவங்க கொஞ்சம் நல்லவங்களா இருக்கிறனால சரி சரி பரவாயில்ல வா வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்நேரம் மற்ற ஆளுங்கெல்லாம் போட்டு காற்று காற்றுன்னு கத்தியிருப்பாங்க. ரொம்ப நாள் கழிச்சு மாட்டிக்கிட்டேன் டிராஃபிக்கில். அது ஒரு இடத்துல பிளாக்குன்னா அது வந்து கூகுள் மேப்பில் காட்டி தொலைய மாட்டேங்குது, பெரிய இம்சையாக இருக்குது. அந்த இடத்துல ரோடு யூட்டன் இதாக இருக்குது, வேலை செய்யுதுன்னா அடுத்து நம்ம ரூட்டில் வேறு ரூட்டில் போயிடுவோம். சரி, இங்கே தான் ரூட் இப்படி காமிக்குதுன்ட்டு இப்போ யூட்டர்ன் எடுக்க போகிறேன், கரெக்டாக அங்கே வந்து ரோடு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒன்றுமே காமிக்கல. அதுவும் இப்போ போகிறோம்னாலும் இண்டிகேட்டர் போட்டு போகிறோம்னாலும் அதே கிடையாது. இருக்கிற டென்ஷனுக்கு இறங்கி எதுக்குடா இதெல்லாம் இண்டிகேட்டர்லாம் வச்சுருக்கீங்க, உடச்சஞ்செல்லாம் போலுக்கு அவ்வளோ கடுப்பாக போயிட்டு எனக்கு. ஐயோ ஐயோ போயிட்டு வந்து 6 மணிக்கு கிளம்புனேன்.
அதுலேருந்து 7, 8, 2 மணி நேரம் எங்கேயுமே போகல. போயிட்டு வரத்துக்கே இவ்வளோ நேரம் பார்த்துங்க. அவங்க கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஹாஸ்பிட்டல். டக்குன்னு ஒன்றே வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் பெட்ரோல் போடுறதுக்குள்ளே அதுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க. நல்ல வேலை ஒன்றும் சொல்லலை. ரைட்டு, இன்றைக்கி என்னமோ யார் முகத்தை மூச்சுன்னே தெரியல, இவ்வளோ டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டான். அது இந்த டயத்தான் கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிலேருந்து செம்ம எல்லாமே டிராஃபிக், எல்லா ரோடும் டிராஃபிக் இருக்குது. அப்துல்லா ரோடு, துருக்கி ரோடு, மலிக் ஃபஹத் ரோடு எல்லாமே டிராஃபிக் இருக்குது. ஏன் எதனால் எப்படி இருக்குது என்னென்னு ஒன்றும் புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நாளைக்கும் சேர்த்து போடுறேன், சரியா? இன்றைக்கி நான் அவ்வளோவா வீடியோ எடுக்கலை, அதனால் நாளைக்கு உள்ள எப்படின்னா 2 நாளைக்கு உள்ள விளாகும் சேர்த்து எடுத்து போடுறேன் உங்களுக்கு, சரியா? அதனால் இன்றைக்கி வந்து அவ்வளோ வேலைனால இதையும் நாளைக்கு உள்ளது கண்டினியூ சேர்த்து நாளைக்கு நைட்டு போல் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, பாய். இதுக்கிடையில் வேற வந்து நமக்கு வயிற்றுனா வலிக்குது. ரூமில் இருக்கும்போது ஒன்றுமே வராது, ஒரு கர்மமும் வராது. இந்த மாதிரி டிராஃபிக்கில் மாட்டிகிட்டு இருக்கேன், சரியான வயிறு வலி வேறு. ஐயா என்னடா இது, ஒரு வயிறு டீயை வேறு போய் குடிச்சிட்டு வந்துட்டேன்னா வயிறு வேறு கடமுடா கடமுடாங்குது. சரியான இம்சையில் மாட்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி செம்ம டென்ஷனாக வச்சு, அது இல்லாமல் வந்து டிராஃபிக்கு இன்றைக்கின்னு பார்த்து அதே மாதிரி டிராஃபிக்கு ரோடை நம்ம சுத்த விட்டுட்டு இந்த கூகுள் மேப்பில் உன்னை கொல்லணும்டா என்னை போட்டு சுத்த விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூகுள் மேப்பு எனக்கு நானே ரூட்டுக்கு தெரிஞ்சால் கூட நான் பயந்துருப்பேன். சரி ஈஸி ரூட்டை காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன் பாருங்க. அதே நம்ம சுற்றி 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 எங்கெங்கேயோ போய் சுற்றி கொண்டு வந்துட்டு நம்ம மேலே உள்ள மரியாதை நம்மளே கெடுத்துப்போம் போல இருக்கு போங்க. கடுப்பாக போச்சு இன்னைக்கு. அப்பாடி ஒரு வழியாக ரூமுக்கு வந்துட்டேன்.
காலம்பரை சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ், சரியான மழை. காலம்பரை எழுந்திரிச்சோன்னே மழை வேலை வச்சுட்டு நமக்கு இன்னைக்கு இல்லை, அதிகமாக இன்னொரு சாயந்தரம் போல் வேலை வச்சுட்டு மழை பெய்யுது. இது நிறையா பெய்யுது. பாருங்க, ரொம்ப இல்லை, மீடியமாக பெய்யுது. பெஞ்சிருக்கு போலுக்கு காலம்பரி. ஆனால் எனக்கு நமக்கு தெரியல, உள்ள சவுண்ட் இல்லை. பாருங்க ரோட்லலாம் தண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எப்பா குரல ஒரு மாதிரியா இருக்குது, என்னடா அது ஒரு மாதிரியா இருக்கே நைட்லேருந்து அப்படின்னு பார்த்தா மழை ஃப்ரெண்ட்ஸ், சரியான மழை. நான் காமிக்கிறேன் பாருங்களேன் பேக் கேமரா வச்சு. நேத்தி ஆனால் லைட்டாக தூரிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் பட் இந்த அளவுக்கு வரும்னு தெரியல. நைட்டில் வந்திருக்கு, விடிய கிளம்புற போல் நைட்டில் சம்திங் வந்திருக்கு. நல்லா அடித்து நவுத்தி அஞ்சிருக்கு. பார்ப்போம் நீ எத்தனை நாளைக்கு என்னன்னு தெரியல. இதே நம்ம ஊர்லேயும் இதே நாளில் தான் மழை ஊற்றிட்டு இருந்திருக்கு. ஆமாம், நீ தானே புயல், ஆமாம் உருவாயிருக்கு அப்படின்ட்டு. இது நாகப்பட்டினம், ஆமாம் நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் இந்த சைட்லலாம் போயிடலாம். டெல்டா மாவட்டம் நோக்கி புயல் கரையை கடக்கும்னு சொல்கிறாங்க. பட் என்ன ஏன்னு தெரியல, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து வீடியோ வந்து 2 நாள் வீடியோ வரும், சரியா? முதல் நாள் அண்ட் இன்றைக்கும். இன்றைக்கி வந்து தேதி என்னென்னா 28, 27 வீடியோ 28 வீடியோ சேர்ந்து வரும், ஓகேவா? ஏன்னா பாதி பாதி எடுத்தேன் அதில், அந்த இதில் வந்து பாதி தான் எடுத்தேன், 27ல் வந்து பாதி தான் எடுத்தேன். இதுலேயும் ஃபுல்லாக எடுத்துகிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். Okay, bye.
Hi friends, நமக்கு இப்போ வந்து வேலை வந்து விட்டது. என்னன்னா இந்த நம்ம முதலாளி ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கணுமா, இந்த தெரியுதா உங்களுக்கு? எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுமா? நம்ம முதலாளி உடனே ஃபோன் பண்ணார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போயிட்டு வரோம். ஒரு வழியாக நம்ம முதலாளி கொடுத்த ட்ரெஸ்ஸை போய் கொடுத்துட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் சரியான குளிர், உள்ள ரூமில் இருக்கறனால தெரியல. வெளியில் போகிறேன் அப்படியே கிட்டு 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 நடுங்குது, அவ்வளோ குளிராக இருக்குது வெளியில். ஆமாம், அப்புறம் வந்து இன்னொன்று சொல்ல வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று ஓகே, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் முக்கியமான விஷயம். நம்ம முதலாளி அம்மா சீஸ் வாங்கிட்டு சொல்லிட்டாங்க. சீஸு போயிட்டு சீஸ் வாங்கிட்டு வருவோம் கடையில். சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொண்டக்கடல கிரேவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பகாலாவில் போய் பார்ப்போம். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு ஒரு சாய் ஒன்று குடிச்சிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னேன்னு, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னேன்னு, அது என்னன்னா 4000 வாட்ச் ஹவரில் 1000 வாட்ச் ஹவர் நம்ம ரீச் பண்ணியாச்சு. எல்லாம் உங்களால் தான், நீங்கள் தர சப்போர்ட்னால தான். இன்னும் 3000 ஹவர் வாட்ச் ஹவர் ஓடணும். கரெக்டாக 1200 மணி நேரம் நம்மளோட ஹவர்ஸ் ஓடி இருக்கு. ஓகே, நீங்கள் தந்த ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றி. நம்ம அடுத்த என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துருந்தோன்னா சாயந்தரம் போல் கண்டிப்பாக இன்றைக்கி டியூட்டி வரும்னு நினைக்கிறேன். பட்டு அது அவ்வளோவா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, வானம் ரொம்ப மழை வர மாரி இருக்குது. பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? மழை லைட்டாக தூறுது. அநேகமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். தெரியுதா உங்களுக்கு? லைட்டாக தூறுது, என் கையிலலாம் தூறுது. இந்த பாருங்க, இந்த இதுலலாம் தூரி இருக்கா? தூறுதானா? இங்கே கேமராவில் தெரியுதான்னு தெரில. நமக்கு இன்றைக்கி வேலை இல்லை அப்படி நான் தப்பிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக தொடர்ந்து மழை வந்துகிட்டு இருக்கனால நான் தப்பிச்சிட்டேன். அதனால நாளைக்கு தான் அநேகமாக நம்ம வந்து காரெல்லாம் கழுவுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு மழை வந்தால் காரை கழுவ வேணாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இனிமேட்டுக்கு வேலை இல்லை, முடிந்தது வேலை. பக்கத்தில் நீங்கள் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பக்கத்தில் கேரிஃபோர் ஒன்று போயிட்டு அப்படியே வந்தாச்சு. நமக்கு வந்து மட்டும் வேலை இல்லை, முடிஞ்சு சாப்பிட்டு அப்படியே படுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு என்ன டியூட்டி எப்படி என்னன்னு தெரியாது. இன்றைக்கி நம்ம மலையாளி வெளியில் போயிருக்காரு, அதனால் டியூட்டி கொஞ்சம் கம்மி. இல்லைன்னா ஏதாச்சும் பக்கத்தில் கடை கடைக்கு போயிட்டு வர சொல்லுவார். அப்புறம் வந்து மழை கொஞ்சம் விட்டுட்டு, அதனால நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்து காரை துடைக்கணும். நாளைக்கு எப்படி எழுந்திரிக்க போகிறோன்னே தெரியல, சரியான குளிர் தாங்க முடியல. ஓகே பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.